இப்படி அமைஞ்சிருக்கு அந்த படம் எப்படி வந்து பாக்ஸிங்கில் வந்து இன்னொரு படம் எடுக்கலாமா அப்படின்னா அது தான் தான் வரும் ஒரு மெட்டலை நம்ம இனிமேல் திருப்பி எடுக்கணும்னா சேது தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரு தமிழ் தேசியவாதி ஒரு தீவிரவாதியை காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகணும்னா அது விடுதலை தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரு ஓடி போய் சட்டை இனிமேல் இறக்கணும்னா ரெண்டு தான் ஞாபகத்துக்கு அதுபோல் பிஏ டிசைன் சென்று தமிழ் சினிமா படம் வந்துச்சுன்னா அது இந்த படத்தை தான் அப்படியே ஒரு படம் மிகச்சிறப்பா அதாவது ஒரு ஃபஸ்ட் ஸ்டாஃபை வந்து இவ்வளவு அழகாக என்கேஜ் பண்ண முடியுமா ஏன் இங்கே சொன்னவங்க ஏன் சரியாக சொல்லலைன்னு தரல இது ஒன்றும் பிரச்சாரப்படம்லாம் கிடையாது இந்த பிரச்சாரம் வார்த்தை நீ இது பண்ண வேண்டியதே சொல்ல கம்ப்ளீட் என்டர்டைன்மெண்ட் மாறன்லாம் பின்னு இருக்கார் ஃபஸ்ட்டாப்பில் எக்ஸ்ட்ரீயா அப்போ போக்கில் அதுவும் கோபியில் டைலாக் டப்பிங்கில் போட்டிருக்காரு பாருங்க அங்கங்கே நீ எங்கே உட்காந்துருந்தாலும் இதை நான் என்ன சொன்னேன்னா நான் நான் மிகப்படுத்தி சொல்லலை சமீபத்தில் இந்த படத்தை குற்றத்தில் பார்க்கும்போது மொத்த தேட்டர்லையும் ஒரு அவரால் சிரிச்சுக்கிட்டே இப்போ, நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போது பிளஸ் என்னது

சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் சினிமா தொடக்க கால நடிகர்களுக்காக பார்க்கப்பட்ட சினிமாதான் இருந்தது தியாகராஜ பாகவதரு சின்னப்பா அப்புறம் எம்ஜிஆர் சிவாஜின்னு அதற்கு பின்னால் கொஞ்சம் காலம் கழிச்சு இயக்குநர்களுக்காக ஒரு சினிமா இந்த இயக்குனர் பேரை பார்த்தாலே அந்த படம் நல்லா இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது அது கே எஸ் கோபாலகிருஷ்ணன் காலகட்டத்தில் வந்து அப்படியே மாறிய படம் பாலச்சந்தர் பாரதிராஜா ராஜா ராஜா படம் அது ஹீரோ யாருன்னா கிடையாது பாரதிராஜா ராஜா படம் பாலச்சந்தர் படம் இந்த காலகட்டத்தில் தயாரிப்பு நிறுவனங்களும் சில முக்கியமான ஒரு பங்கெடுப்பு செஞ்சது அது வந்து சத்யஜோதி படமாக படம் நல்லா இருக்கும் சத்யாமூவிஸ் வேற இருக்கும் சத்யஜோதி இருக்கும் ஏவியம்னா அது ஒரு கமர்ஷியல் சினிமாவாக இருக்கும் அந்த பிராண்டு வேறு ஆனால் நல்ல படங்கள் வந்து சத்யஜோதி இருக்கும் சூப்பர் குட்டா சூப்பர் குட் படம் அப்படின்னு அது மாதிரி ஆஸ்கார் மூவிஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது பாஸ்கர்னு ஒரு டைரக்டர் அவர் படங்கள் தீர்ப்புகள் திருத்தப்படலாம் தண்டிக்கப்பட்ட நியாயங்கள் பௌர்ணமியேலைகள் சூளம் இதெல்லாம் பண்ணியிருந்தார் அவர் அவர் வந்து ரஜினி சார் வச்சு பைரவி படம் கூட டைரக்ட் பண்ணார் அவர் அந்த கம்பெனியோட பேர் பார்த்த உடனே படம் நல்லா இருக்குன்னு தோணும் அதற்கு பின்னால் இப்போது அந்த இடத்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு முதல் முதல்ல வந்து நீலம் ப்ரொடக்ஷன்ஸுக்கு பேர் வைக்கும் பொழுது சரி எல்லாரும் அவங்கவுங்க சினிமாவுக்குள்ளே வந்து தான் பிறந்த இடம் பிறந்த சமூகத்தை தூக்கி பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க அந்த அடிப்படையில் ரஞ்சித்தும் நீளம்னு தூக்கி வச்சிட்டாரு அப்படி தான் தோணுச்சு தோணுற இயற்கை தானே ஆனால் நீளம் ப்ரொடக்ஷன்ஸில் ஒவ்வொரு படைப்புகளையும் பார்க்கும் பொழுது ரஞ்சித் வந்து இந்த தலைமுறைக்கு அடுத்து வேறு ஒன்று கற்றுக் கொடுக்கணும்னு விரும்புகிறார் என்றது தெரியும் அவர் நினச்சிருந்தா வெறும் பெயரை ரஞ்சித் புரொடக்ஷன்ஸ் கூட வச்சுருக்கான் ஆனால் நீலம்னு வச்சுட்டு அதில் இருக்கிற படைப்புகளை வரிசையாக பார்க்கும் பொழுது நீலம் ப்ரொடக்ஷன்ஸில் வர எந்த படமும் சோட போகாத படமாக இருக்குது ஒரு மரியாதைக்குரிய படமாக அந்த தான் இந்த பாட்டில் ராதை அமைஞ்சிருக்கிறதை நான் பார்க்குறேன் நான் ரஞ்சித்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இதே நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் இந்த நான் நான் சாகிற வரைக்கும் இந்த பெருமையோடு இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை ஏன்னா எல்லாம் செய்வாங்கன்னா இந்த மாதிரி பேனர்ஸ்லாம் வந்து கடைசி காலகட்டத்தில் ஒரு சிக்கல் வரும்போது கண்ட கருமத்தையும் எடுத்துருவாங்க கொஞ்சம் மாறிடுவாங்க அப்படி ஒரு சூழலுக்கு போயிடக்கூடாது இந்த குடியை பற்றிய படம் அப்படின்னு நமக்கு முதல்ல எனக்கு நினைவுக்கு வர்றது எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கும்போது ஒரு படம் எடுத்தார் தேங்காய் சீனிவாசன் அவர்கள் ஹீரோவாக நடித்து நான் குடித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு படம் அது ஒரு பிரச்சார படம் மாதிரி பண்ணியிருந்தாங்க ஆனால் அந்த படம் வந்து குடியின் தாக்கத்தை சொல்லுச்சா நமக்கு அப்படின்னு கேட்டால் அந்த படம் சொல்லலை அப்படி ஒன்று அந்த படத்தை பார்த்துட்டு யாரும் திருந்துனானா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு திருந்துருக்கு வாய்ப்பு இல்லை அந்த படமும் அப்படி தான் இருந்துச்சு அது தேயா சீனிவாசன்மா ஒரு சீனியர் நகைச்சுவை நடிகை நடிக்கும்போது அது வந்து சேரலை அதோட மேக்கிங் அன்றைய காலகட்டத்தில் வந்துச்சு அதுக்கு பின்னாடி நான் வந்து குடியை பற்றி ரொம்ப சிலாகிச்சு பார்த்த படம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஸ்ப்ரிட்டுன்னு ஒரு மலையாள படம் மோகன்லால் சார் நடிச்சது அந்த படம் பார்த்துட்டு கருப்பு நம்ப அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது நீங்கள் பாருங்கள் எனக்கு படம் பார்த்த உடனே அந்த படம் ரொம்ப பிடிச்சி போய் அந்த படத்தோட ரைட்ஸ் வாங்கிட்டு நான் போய் அந்த ரைட்ஸை வாங்கிட்டு ரீமேக் படம் பண்ணுற ஐடியாவே கிடையாது லைஃப்பில் எந்த கதையாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ கதையோ நம்ம கதையிலே எடுத்துக்கோன்னு சில முதல் முறையாக இந்த ஸ்பிரிட்டை வந்து ரீமேக் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஹீரோவாக அப்ரோச் பண்ணேன் எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோவை ஒத்துக்கிறேன் உங்களுக்கு மோகன்லால் சாரை விட இவங்க யாரும் பெரிய ஹீரோக்கள் கிடையாது இங்கே இருக்கிறவங்க அப்படி இருந்துமே அவர் பண்ணினதை இங்கே ஒத்துக்க தயாராக இல்லை சரி நான் அதை அப்படியே வச்சுட்டேன் சரி நம்ம என்றைக்கி நம்மளே நடிச்சுக்கிடுவோம் அந்த படத்தை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சரி இந்த பிரச்சனை எல்லாம் முடியும் போது அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும்னு அப்படியே காலம் கடந்து போயிட்டே இருந்துச்சு இது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அதே மலையாளத்தில் வெள்ளம்னு ஒரு படம் வந்து ஜெயசூர்யா நடிச்சது ஒரு குடியோட கொடுமையும் ஒரு குடி நோயாளியை பற்றி சரி அந்த படத்தை ஸ்பிரிட் எடுக்கலை இதை வாங்கி உடனே எடுத்துருவான் ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் மெஜஸ்டிக் லுக்கு ஸ்பிரிட்டில் மோகன்லால் சார் பண்ணுது மோகன்லால் சார் பண்ணுறதை நம்ம போய் பண்ண முடியாது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்டெயிலாக ஸ்டெயிலாக இருக்கிற ஒரு ஒரு எஜுகேட்டட் போல இருக்கிற ஒருத்தன் தான் சரியாக இருக்கும் ஒரு பெரிய சிந்தனையாளன் குடிநோயாளியா எப்படி இருக்கான் அவன் தன்னை குடிநோயாளின்னு ஒத்துக்கிறானா தான் அந்த படத்தோட கதை இது கரெக்டாக இருந்துச்சு வெள்ளம் ஜெயசூர்யா நோடே நம்மளும் தான் தாடி இட்டி வச்சுருக்காருன்னு அந்த படத்தை வாங்கலான்னு போய் கேட்கும்போது நான் போய் கேட்கும்போது வெள்ளத்துக்கு ஒரு காம்படிஷன் வச்சு வேறு ஒருத்தர் யாரோ வாங்க போகிறாருன்னு இதனால் அந்த எனக்கு வந்து குடி வந்து ரொம்ப அது தெரிஞ்ச விஷயம் கொஞ்சம் அப்படின்னு தப்பிட்டேன் இல்லைன்னா நானும் ஒரு பாட்டில் ராதா தான் அங்கேருந்து வந்தால் வந்தால் நான் அதனால் அந்த படத்தை எடுக்க முடியும் அப்புறம் நான் என்னோடய ஹஸ்டண்ட் உட்காந்து இது ரெண்டுமே இல்லாமல் வேறு ஒன்று புதுசாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கதை பண்ணணும் அது காரணம் என்னன்னா எங்களோட ஃபேமிலியில் என்னோட ஃபேமிலியில் ஒருத்தர் இருக்கான் இந்த மாதிரி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் செந்தில்னு ஒரு நண்பன் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஸ்டேட்லேயே சிக்ஸ்த்து வந்தவன் ஸ்டேட்லேயே சிக்ஸ்த்து அவன் நாசமாக போனது குடியில் தான் அதுலேருந்து மீளவே இல்லை இது மாதிரி என்னோடய பழகிய பல பேர் வந்து மீள முடியாத குடியின் அடிமையிலே இருக்காங்க என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் என்னோடய ஃபேமிலியில் ஒருத்தர் இருக்கான் அப்போ மதுரையில் நரிமேட்டில் ஒரு இதே மாதிரி சென்டர் இருக்கு அதை நடத்துகிறவனும் என் ஃப்ரெண்டு தான் அவன் முன்னாடி அடிக்கிட்டு அவன் தான் நடத்துகிறான் அந்த இடத்துக்கு தெரியும் அங்கே வந்து என்னோட அந்த ரிலேட்டிவை கொண்டு போய் நான் சேர்த்துருக்கேன் அங்கே பார்த்துருக்கேன் அவன் சொல்கிறான் அவன் எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணு எனக்கு முதல்ல தெரியாது நான் கொண்டு போய் போது அவன் வந்து அமீரோட ரிலேட்டிவ்னு கொண்டு போய் சேர்த்துட்டோம் அவன் சொல்கிறான் என்னை தெரியல அவன் அப்படின்னா தெரிலன்னா அவன் சொல்கிறான் முதல்ல ஒன்றா தான் நம்மலாம் குடிச்சிக்கிட்டு இருந்தோன்னு ஆரம்பிச்சு அவன் அந்த கதையை பூரா சொல்கிறான் என்னடாண்ணே ரொம்ப மோசமாக போயிட்டேன் அதுக்கப்புறம் தான் இதை ஆரம்பிச்சேன் அப்புறம் அதுக்கு இங்கே சைதா பட்டேல் அதே மாதிரி ஒரு டி சென்டர் அங்கேயும் நான் போயிருக்கேன் நான் அப்போ இதை வச்சு ஒரு கதை எழுதணும்னு எழுதணும் எழுதி வச்சாச்சு பிகினிங் டு எண்டு நானும் என்னோடய அசோசியேட்டி எழிலும் சேர்ந்து அன்றைக்கி ரஞ்சித் கூப்பிட்டு இந்த படம் கிளம்பிக்கிறாரு பார்த்து முடித்தோடனே தெரிஞ்சு அதை எடுக்க முடியாது அப்படின்னு ஏன்னா அவ்வளவு சிறப்பாக எடுத்து முடிச்சுட்டாங்க பாட்டில் ராதான் இனி போய் நம்ம அதை எடுத்தோம்னா தான் எடுக்கணும் இனி போய் அதை எடுத்தோம்னா நான் வந்து தினகரனை பார்த்து எடுத்ததாக தான் இருக்கும் அந்த படம் அப்படி அமைஞ்சிருக்கு அந்த படம் எப்படி வந்து பாக்ஸிங்கில் வந்து இன்னொரு படம் எடுக்கலாமா அப்படின்னா அது சப்பரேட்டாக தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரு மென்டல் அசையில் நம்ம இனிமேல் திருப்பி எடுக்கணும்னா சேது தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரு தமிழ் தேசியவாதி ஒரு தீவிரவாதியை காட்டுக்குள்ளே கூட்டு போகணும்னா அது விடுதலை தான் ஞாபகத்துக்கு வரும் ஒருத்தர் ஓடி போய் சற்றை இனிமேல் இறக்கணும்னா ரன்னு தான் ஞாபகத்துக்கு வரும் அது போல டிஎடிசன்ஸ் என்று தமிழ் சினிமா என்ன ஒரு படம் வந்துச்சுன்னா அது இந்த படத்தை தான் கேட்கும் அப்படி ஒரு படம் மிக சிறப்பாக அதாவது ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து இவ்வளவு அழகாக என்கேஜ் பண்ண முடியுமா ஏன் இங்கே சொன்னவங்க ஏன் சொ சரியாக சொல்லலைன்னு தரல இது ஒன்றும் பிரச்சார படம்லாம் கிடையாது இது இது பிரச்சாரம்ன்ற வார்த்தை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதே சில கம்ப்ளீட் என்டர்டைன்மெண்ட் மாறன்லாம் தின்னிருக்காரு ஃபர்ஸ்ட் ஆஃபில் எக்ஸ்ட்ரா இல்லையா போற போக்குல அதுவும் ஓபியில டைலாக் டப்பிங்ல போட்டிருக்காரு பாருங்க அங்கங்க நீ எங்க உட்காந்துருந்தாலும் என்ன சொல்றேன்னா மிகைப்படுத்தி சொல்லலை சமீபத்தில் இந்த படத்தை குற்றத்தில் பார்க்கும்போது மொத்த தேட்டர்லையும் ஒரு ஆள் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் படம் போட்டதுல இருந்து வெற்றி மரம் இருந்தாங்க வேற யாரும் இல்லை சிரிக்கிறதுனா எப்படி இந்த லெவல்லாம் இல்லை அவர் இப்படி தட்டுறாரு அப்படி தட்டுறாரு எந்திரிக்கிறாரு என்னங்க நான் எல்லாம் சிரிப்புன்னு பேப்பர்ல சிரிப்பே சிரிப்பு என்னங்க இவ்வளவு சிரிச்சேன் ஆனா இப்படி எல்லாம் சிரிக்கல எல்லாரும் பாக்குறாங்க ஒருவர் நக்கல் அடிக்கிறாங்க உண்மையிலே அவ்வளவு சிறப்பா இருந்துச்சு அந்த இன்டோர் பிளாக் ஒண்ணு இருக்கு அந்த இன்டோர் பிளாக் வந்து இப்படி இந்த ஒரு படத்தை இன்டோர் பிளாக் வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு இடத்த வந்து அந்த டைரக்டர் இந்த பையன் தான் நினைக்கிறேன் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க நல்லா சொல்லல அதை இன்டர்வியூ பிளாக்கில் ஒரு வேலை பார்க்குறான் மொத்த பேரை பயன்படுத்திட்டான் அவ்வளவு சிறப்பாக போகும் சரி இப்படி ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வச்சுட்டு செகண்ட் ஹாஃப் என்ன இருக்கும் அப்படின்னு போனாண்ட ஒரு எமோஷன் படம் ஃபுல்லா நம்ம ஒரு டவுட் வந்துச்சு இப்படி ஒரு ஸ்கிரீன் எப்படி எழுத முடியும் கம்ப்ளீட் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது படத்தோட இருந்து இன்ட்ரோல் வரைக்கும் ஒரு இடம் கூட அவங்கள வந்து சும்மா இருக்கக்கூடல ஜான் விஜய் எல்லாம் வந்து அப்படி பிரமாதப்படுத்திட்டார் பிரமாதமாக அந்த கேரக்டரு இல்லை இந்த ட்ரெயிலரில் ஒரு ஷார்ட் வந்துச்சு இல்லையா அதுதான் அவரோட இன்ட்ரோடக்ஷன் ஷார்ட்டு அவ்வளவு அழகாக அவ்வளோ மெச்சூர்டாக நான் சொன்னேன் இல்லை மதுரையில் என்னோடய ஃப்ரெண்டுன்னு அவன் கேரக்டர் தான் ஜான் விஜய் பண்ணியிருக்காரு இப் இந்த செகண்ட் ஆஃப் என்னடான்னா அது வேறு ஒரு ஏரியாவில் இருக்குது கம்ப்ளீட் எமோஷனில் இருக்குது இப்ப லிங்கு இல்லையா அவன் வந்து அவன் போயிடக்கூடாது போயிடக்கூடாதுன்னு அந்த காட்சி இன்னொரு இடம் அதாவது புருஷன் எனக்கு காசு கொடுத்து அனுப்பிச்சிட்டு அந்த சஞ்சனா உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சீன் இருக்கு அந்த சமைப்பாங்க அந்த மீன் பொறிச்சிட்டு வச்சுட்டு பிள்ளைகளோட வந்துடுவான் அப்படின்னு வர்றேன் போனவன் கூட ரெண்டு குடியானோட சைக்கிளில் போவான் பாருங்க அப்படியே போயிட்டு நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்னு அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நான் நான் பார்த்துருக்கேன் வாழ்ந்துருக்கேன் எல்லாமே தெரியும் இந்த கேரக்டர் வந்து இப்போ குரு சோம சுந்தரத்தை தவிர தமிழ் சினிமாவில் இந்த கேரக்டர் நடிக்கிறதுக்கு நடிகனே இல்லை நான் யாரையும் குறைத்து மதிப்பிட்டு சொல்லல நீ படம் பார்த்துட்டு நீங்க முடிவுன்னு சொல்லுங்க இவ்வளவு சிறப்பாக பண்ண முடியுமா பண்ணிருக்காங்க சரி அவங்க ஹீரோயின் சஞ்சனா அவங்க வந்து முதல்ல நமக்கு ஹீரோயின்னா வேற மனதில இருக்கும் அப்படி இருக்கணும் ஒரு கேரக்டராக சிம்பிளாக ஒரு நடுத்தர குடும்பம் ஒரு மிடில் கிளாஸு அவங்க தன்னுடைய கணவன் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க ஆனால் இருக்க முடியலை அவனோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது ஒரு கட்டத்தில் பிரிஞ்சுட்டு எனக்கு நான் அந்த சீனை ரொம்ப ரசித்தேன் நான் இப்போ நம்ம எழுதினா கூட அதை தைரியமாக எழுதுவோமான்னு தெரில குரு சோமசுந்தர வந்து நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வேறு ஒரு லைஃப்பை தொடங்குறதுக்காக நின்றுட்டுருப்பாங்க அப்படி நடந்து வரும்போது அவனை பார்த்துட்டு புருஷன் நிற்கிறான்னு பார்த்துட்டு அப்படி திரும்பி வருவாங்க உடனே நான் தெரிஞ்சுட்டேன் நம்ம அவங்க கூட வாழணும்னு ஆசைப்பட்றேன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு உடனே நம்ம என்ன செய்வோம் சரி வாங்க ஆக கணவனே கண்கண்ட செய்வோம் கல்லா நானும் கணவன் புல்லா நானும் செம்ம டைலாக் போடா நாயே எக்ஸ்ட்ரா நிறும் நீ திருந்துவை இதை நீ சொல்லுவ நான் வந்து கேட்கணுமா என் பத்து வருஷம் வாழ்க்கையை தொலைச்சுட்டேன்டான்னு ஒரு பொண்ணு சொல்கிற அந்த இடம் இருக்கு எவ்வளவு கனவுகளோட இது போல திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க ஏன்னா இந்த வார்த்தை நான் என் ஃப்ரெண்டோட ஒய்கிட்ட கேட்டேன் இன்னைக்கு அந்த பொண்ணுங்க ரெண்டு பேருமே காலேஜ் படிக்கிறாங்க துபாய் போயிட்டாங்க கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ஒருத்தர் போராடிக்க ஒரு பொண்ணு போராடி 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 அவனை மீட்டெடுக்கவே முடியலை கடைசி வரைக்கும் ஏற்றமே டிஎடிஷன் சென்று கொண்டு போய் விட்டாலும் அங்கேருந்து ஒரு ஃபோன் போடுவான் அழுகுவான் நான் காலைல விழுகுறேன் என்னை மன்னிச்சுரு நான் திருப்பி வந்துடுறேன்மா வந்து ஒரு பத்து நாள் தான் திருப்பி சாப்பிடுவோம் அது அப்படியே போய் போய் அந்த மனைவி அந்த வார்த்தை நான் வந்து அவங்க கிட்டே கேட்டு சிறப்பாக பண்ணியிருக்காங்க அதில் அவங்க படம் பார்க்கலன்னு சொன்னாங்க எண்டு படத்தோட எண்டு ஷார்ட் இருக்கு செகண்ட் ஹாஃப்லாம் எமோஷன் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் நீங்கள் பார்த்துட்டு அந்த மூடுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃப் இருக்காது அந்த எண்டில் கிளைமேக்ஸில் ஒரு சிங்கிள் ஷார்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க அவங்க டைலாக் டெலிவரியோட மிக பிரமாதமாக இருக்குது எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இதுல இவர் எல்லாம் நடிச்சிருக்காரு மாறன் எல்லாம் நான் ரசிச்சுக்கிட்டே இருந்தேன் மாறன் பேசுகிற டைலாக் எல்லாமே குட்டி குட்டியா ஜான் விஜய எப்படி பாத்துட்டு ஜான் விஜய் நான் பெருசாக ரசிச்சது இல்லை சார்பேட்டா தவிர அவர் நான் ஒரு படம் நடிச்சிருக்கோம் அந்த படம் பாதிலேயே நின்றுச்சு ஆனா இந்த படத்துல இவ்வளோ பிரமாதமாக அந்த ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வரும்போது அவ்வளோ அழகா வாழ்ந்துருக்காரு ஒரு நல்ல திரைப்படம் அது உருவாக்கும் போது தனக்கான ஆட்களை கலைஞர்களையும் சேர்த்துக்கணும் அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை அதுபோல அப்படி சேர்த்துக்கிட்ட ஒரு நல்ல திரைப்படம் தனக்கான வெற்றியையும் சேர்த்துக்கிறோம் அதுக்கு யாரும் போய் சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை பாட்டில் அப்படி ஒரு வெற்றியை சேர்க்கும்ன்றத நான் உறுதியாக சொல்றேன் மற்றபடி சான்றோட பேசும்போது கைதட்டுங்க அப்படின்னாரு உங்க பேச்சுக்கு இங்க யாரும் கைதட்ட தயாரா இல்ல உங்க கை கைதட்டினாங்க எல்லாரும் அப்புறம் என்ன இல்லை அதுதான் நீங்க கேட்காமலே வந்துருச்சு உங்களுக்கானது ஸோ அதனால் எல்லாரும் மிகச்சரியா பண்ணியிருக்கேன் இந்த படம் பார்க்கும்போது ஒரு குடி ஒரு நோய் அப்படின்றத ஒருத்த உணரணும் இன்றைக்கி அந்த நோயின்னு உணராமல் பல பேர் இதை சீனுராமசாமி என்கிட்ட ஒரு முறை சொல்லியிருக்காரு சார் அது ஒரு நோய் சார் அது குடி ஒரு நோய் அந்த நோயின்னு எதை உணர்றானோ அவன் தான் சார் அதுலேருந்து வெளியில் வர முடியும் நான் ஒரு முறை ஒரு ஆட்டோவில் போகும்போது ஒரு ஆட்டோ டிரைவர் இதை என்கிட்ட சொல்லான் சார் நான் ஒரு பெரிய குடி நோயாளி சார் இப்போ நான் வந்து அதுலேருந்து வந்துட்டு ரொம்ப கேவலமான நான் சொல்கிறான் நான் ரொம்ப கேவலமானவன் சார் அவ்வளவு கேவலமான செயல்களை செஞ்சுருந்தேன் நான் என் அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போய் அந்த கிளாஸுக்கு பேர் என்ன ஏஏவா ஆ ஏஏ அந்த ஏஏ கிளாஸுக்கு போய் போய் அவன் சொன்னாங்கிட்ட இப்போ நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன் சார் நான் போய் அந்த அந்த மானக்கேடான விஷயத்துலேருந்து ஒரு மனுஷன் எவ்வளவு அவமானப்பட முடியுமோ அந்த அவமானத்துலேருந்து மீண்டிருக்கேன்னு சொன்னால் அதுபோல் இந்த படம் பார்க்குறவங்க மீளலும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அதுக்கான படமாக பாட்டில் ராதா அமைஞ்சிருக்கான்னா நான் மிகைப்படுத்தி சொல்லலை படம் சத்தியமாக அமைஞ்சிருக்கு வாழ்த்துக்கள் ரஞ்சித்தன் குழுவினருக்கு இயக்குநருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போது ப்ளஸ் பைவ் பிளஸ் ஓடிடி எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் பிளாக் பஸ்டர் மூவிஸ் ஒன் பிளஸ் டூ பிளஸ் த்ரீ பிளஸ் மல்டி பிளஸ் லாங்குவேஜஸ் exclusive movies brand new web series interesting ஷார்ட் short movies நிறைய நரேயா ப்ளஸ் வெயிட் வெயிட் வெட் இதில் மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு மற்ற எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான் உங்க சந்தோஷத்தை ப்ளஸ் பண்ண போற ஓடிடி ப்ளஸ் இப்ப உங்க கையில உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி ப்ளஸ் இது ஆல் இன் ஒன் உடனே டவுன்லோட் பண்ணுங்க